வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இலங்கையில் தனியார் துறையில் வேலை செய்கின்ற ஒரு நபரா, அல்லது இலங்கையில் செமி கவர்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற அரசு மருவிய துறைகளில் பணி செய்கின்ற நபர்களா, அல்லது நீங்கள் கூட்டுறவு துறையில் பணி செய்கின்ற நபர்களா? அப்படியாயின் இந்த காணொளி உங்களுக்குத்தான். இந்த காணொளியை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இலங்கையில் ஓய்வூதியத்துக்கு உரித்தில்லாத தொழில்களில் ஈடுபடுகின்ற தொழிலாளர்களுடைய ஓய்வு காலம் சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் கௌரவமாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக 1958ஆம் ஆண்டு 15ஆம் இலக்க ஊழியர் சேமலாப நிதிய சட்டம் இலங்கையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓய்வூதியத்திற்கு தகுதியற்ற தொழில்களில் ஈடுபடுகின்ற தொழிலாளர்கள் தமது மாதாந்த சம்பளத்தில் 8 வீதத்தினையும் அவர்களுடைய முதலாளிமார் அந்த தொழிலாளர்களுக்கு வழங்குகின்ற சம்பளத்தில் 12 வீதத்தினையும் சேர்த்து மொத்தமாக 20 வீதத்தினை இலங்கையினுடைய மத்திய வங்கியில் உள்ள ஊழியர் சேமலாப நிதிய கணக்கில் மாதந்தோறும் வைப்பு செய்ய வேண்டும். இவ்வாறு வைப்பு செய்யப்படுகின்ற இந்த தொகைக்கு நாட்டின் பொருளாதார நிலைமைகளுக்கேற்ப இலங்கை மத்திய வங்கி இந்த வைப்புகளுக்கு கூட்டு வட்டி வீத அடிப்படையில் ஒரு வட்டி வீதத்தினை வழங்கி வருகின்றது. பெண் ஊழியர்களை பொறுத்தவரையில் 50 வயதிலும் ஆண் ஊழியர்களை பொறுத்தவரையில் 55 வயதிலும் இந்த ஊழியர் சேமலாப நிதிய தொகையினை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனாலும் சில விசேட சந்தர்ப்பங்களில் ஓய்வுக்கு முன்னரே இந்த ஊழியர் சேமலாப நிதியினை ஒருவர் பெற்றுக்கொள்ள முடியும். இது தொடர்பான விவரங்களை நான் இன்னொரு காணொளியில் உங்களுக்கு பதிவேற்றுகின்றேன். இதேவேளை சில நிபந்தனைகளை தொழிலாளர்கள் பூர்த்தி செய்கின்ற பொழுது ஓய்வுக்கு முன்னரே அவர்கள் தங்களுடைய ஊழியர் சேமலாப நிதியத்திலிருந்து 30 வீதத்தினை பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைய இந்த காணொளியில் இது தொடர்பான விவரங்களையே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். சரி, ஒரு நபர் எவ்வாறு ஓய்வுக்கு முன்னர் ஊழியர் சேமலாப நிதியத்தினுடைய 30 வீதத்தினை எந்த சந்தர்ப்பத்தில் அல்லது என்ன தேவைக்காக இந்த 30 வீதத்தினை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை பற்றி சற்று விரிவாக பார்ப்போம். ஊழியர் சேமலாப நிதியத்தில் உள்ள 30 வீதத்தினை ஒரு தொழிலாளி பெற வேண்டும் என்றால் அவர் இரண்டு காரணங்களுக்காக மட்டுமே அந்த தொகையினை பெற்றுக்கொள்ள முடியும். முதலாவது அவருடைய குடியிருப்பு தேவைக்காக, இரண்டாவது அந்த தொழிலாளியினுடைய மருத்துவ தேவைக்காக. இங்கு குடியிருப்பு தேவை என்பது ஊழியர் சேமலாப நிதியத்தில் அங்கத்தவராக இருக்கின்ற ஒரு தொழிலாளி தனது பெயரிலுள்ள காணியில் வீடொன்றினை கட்டுவதற்காக இந்த 30 வீதத்தினை பெற்றுக்கொள்ள முடியும். இதேவேளை தான் குடியிருப்பதற்காக காணி ஒன்றினை கொள்ளளவு செய்ய வேண்டிய ஒரு தேவை ஏற்படுகின்ற பொழுதும் இந்த 30 வீதத்தினை அவர் பெற்றுக்கொள்ள முடியும். இதனை விட ஊழியர் சேமலாப நிதியத்தில் அங்கத்தவராக இருக்கின்ற ஒரு ஊழியர் தனது குடியிருப்புக்காக வீடு ஒன்றினை கொள்ளளவு செய்வதற்காக அல்லது காணி ஒன்றினை கொள்ளளவு செய்வதற்காக யாரிடனாவது கடன் வாங்கியிருந்தால் அந்த கடனினை அடைப்பதற்காகவும் ஊழியர் சேமலாப நிதியத்திலிருந்து இந்த 30 வீதத்தினை பெற்றுக்கொள்ள முடியும். இவ்வாறு குடியிருப்பு தேவைக்காக ஒரு ஊழியர் ஊழியர் சேமலாப நிதியத்திலிருந்து 30 வீதத்தினை இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்தது மருத்துவ தேவை. இங்கு மருத்துவ தேவை என்று சொல்கின்ற பொழுது ஊழியர் சேமலாப நிதியத்தில் அங்கத்தவராக இருக்கின்ற ஒரு தொழிலாளருக்கு இதயம் தொடர்பாக ஏதாவது சத்திர சிகிச்சை அல்லது சிகிச்சைகள் ஏற்படுகின்ற பட்சத்தில் அவர் இந்த ஊழியர் சேமலாப நிதியத்திலிருந்து 30 வீதத்தினை பெற்றுக்கொள்ள முடியும். குறிப்பாக பைபாஸ் சத்திர சிகிச்சைக்காகவும் இந்த பெறுமதியினை அவர் பெற்றுக்கொள்ள முடியும். இதனை விட கிட்னி தொடர்பான நோய்கள் ஏற்படுகின்ற பொழுதும் அது தொடர்பான சிகிச்சைகளுக்காகவும் இந்த ஊழியர் சேமலாப நிதியத்திலிருந்து 30 வீதத்தினை ஒரு ஊழியர் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்தது புற்றுநோய் தொடர்பான சிகிச்சைகளுக்காகவும் ஊழியர் சேமலாப நிதியத்திலிருந்து இந்த 30 வீதத்தினை பெற்றுக்கொள்ள முடியும். இதனை விட சிசேரியன் சத்திர சிகிச்சைக்காக கூட இந்த 30 வீதத்தினை ஒரு ஊழியர் பெற்றுக்கொள்ள முடியும். இதனை விட ஒரு ஊழியருக்கு விபத்து ஏற்படுகின்ற பொழுதும் இந்த 30 வீதத்தினை அவர் ஊழியர் சேமலாப நிதியத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஆனாலும் விபத்தின் காரணமாக குறிப்பிட்ட தொழிலாளி 14 நாட்களுக்கு குறைவான நாட்கள் வைத்தியசாலையில் இருந்தால் மட்டுமே இந்த ஊழியர் சேமலாப நிதியத்திலிருந்து இந்த 30 வீதத்தினை பெறுவதற்கான தகுதி அவருக்கு இருக்கின்றது. இவ்வாறு இரண்டு காரணங்களுக்காக மட்டுமே ஊழியர் சேமலாப நிதியத்திலிருந்து 30 வீத கடனினை அதன் அங்கத்தவர் பெற்றுக்கொள்ள முடியும். இவ்வாறு ஊழியர் சேமலாப நிதியத்திலிருந்து அதன் அங்கத்தவர் 30 வீதமான பணத்தினை பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருந்தாலும் அதற்கான சில அடிப்படை நிபந்தனைகளை அவர் பூர்த்தி செய்தால் மட்டுமே ஊழியர் சேமலாப நிதியத்திலிருந்து இந்த 30 வீதத்தினை அவர் பெற்றுக்கொள்ள முடியும். அவ்வாறு அவர் என்னென்ன நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற விவரத்தினை இப்பொழுது பார்ப்போம். ஊழியர் சேமலாப நிதியத்திலிருந்து 30 வீதத்தினை ஒரு தொழிலாளி பெற வேண்டும் என்றால் அவர் அந்த 30 வீதத்திற்கு விண்ணப்பம் செய்கின்ற அந்த நேரத்தில் அவர் ஊழியர் சேமலாப நிதிக்கு பங்களிப்பு செய்கின்ற ஒரு தொழிலில் கட்டாயம் இருக்க வேண்டும். அதாவது விண்ணப்பம் செய்கின்ற பொழுது குறித்த விண்ணப்பதாரி தனியார் துறையிலோ அல்லது கூட்டுறவுத்துறையிலோ அல்லது அரசு மருவிய துறைகள் என்று சொல்லப்படுகின்ற செமி கவர்மெண்ட் துறைகளிலேயோ அவர் வேலை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான நிபந்தனையாக சொல்லப்படுகின்றது. இதனை விட இரண்டாவது நிபந்தனையாக சொல்லப்படுவது 10 வருடத்துக்கு குறையாத காலப்பகுதியில் ஊழியர் சேமலாப நிதியத்திற்கு குறித்த அங்கத்தவர் பங்களிப்பு செய்திருக்க வேண்டும். அதாவது குறித்த ஊழியர் 10 வருடம் தொடர்ச்சியாக ஊழியர் சேமலாப நிதியத்திற்கு பங்களிப்பு செய்திருக்க வேண்டும். அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் அவர் அந்த 30 வீதத்தினை பெறுவதற்கு தகுதியுடைய அங்கத்தவராக கணிக்கப்படுவார்.
இதனை விட குறித்த அந்த தொழிலாளியினுடைய ஊழியர் சேமலாப நிதிய கணக்கில் 3 லட்சத்துக்கு குறையாத பணத்தொகை காணப்பட வேண்டும். இவ்வாறான 3 நிபந்தனைகளையும் ஒரு ஊழியர் பூர்த்தி செய்கின்ற சந்தர்ப்பத்தில் தான் அவர் 30%, அதாவது ஊழியர் சேமலாப நிதியத்திலிருந்து 30% பெறுவதற்கு தகுதியுடைய நபராக காணப்படுவார். சரி, இந்த 30 வீதத்தினை எவ்வாறு ஒரு தொழிலாளி பெற்றுக்கொள்ள முடியும் என்பது தொடர்பான சில தகவல்களை நான் இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். நிபந்தனைகளை பூர்த்தி செய்த ஒரு அலுவலர் தனது நிர்வாக மாவட்டத்தில் உள்ள தொழில் திணைக்களத்திற்கு சென்று உரிய படிவத்தினை நிரப்பி தொழில் திணைக்களத்துக்கு சமர்ப்பிப்பதன் மூலம் இந்த 30 வீதத்தினை இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். குறித்த படிவத்தினை தொழில் திணைக்களத்துக்கு வழங்குகின்ற பொழுது சில குறிப்பிட்ட ஆவணங்களையும் நீங்கள் இணைத்தே வழங்க வேண்டும். அப்பொழுதுதான் இலகுவாக உங்களால் அந்த 30 வீதத்தினை பெற்றுக்கொள்ள முடியும். எஸ் படிவம் என்று சொல்லப்படுகின்ற படிவத்தினை நீங்கள் பூர்த்தி செய்து தொழில் திணைக்களத்தில் வழங்க வேண்டும். அதனை விட நீங்கள் இப்பொழுது எந்த நிறுவனத்தில் வேலை செய்கின்றீர்களோ அந்த நிறுவன தலைவரிடம் கையொப்பமிடப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்ட we card என்று சொல்லப்படுகின்ற வி அட்டையினுடைய பிரதி ஒன்றினை தொழில் திணைக்களத்துக்கு நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். இதைவிட நீங்கள் வேலை செய்கின்ற நிறுவனத்தினால் உறுதிப்படுத்தப்பட்ட உங்களுடைய தேசிய அடையாள அட்டையினுடைய பிரதியினையும் தொழில் திணைக்களத்துக்கு வழங்க வேண்டும். இதைவிட உறுதிப்படுத்தப்பட்ட வங்கி கணக்கு புத்தக முறையினுடைய பிரதியினையும் நீங்கள் தொழில் திணைக்களத்துக்கு வழங்க வேண்டும். கடந்த 3 மாதங்கள் நீங்கள் எந்த நிறுவனத்தில் வேலை செய்தீர்களோ அந்த நிறுவனத்திலிருந்து ஒரு சர்வீஸ் ரெக்கார்ட் ஒன்று எடுத்து அந்த ரெக்கார்டையும் தொழில் திணைக்களத்துக்கு வழங்க வேண்டும். இதனை விட காலத்துக்கு காலம் தொழில் திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற அல்லது அறிவுறுத்தப்படுகின்ற ஆவணங்களையும் நீங்கள் இணைத்து அந்த விண்ணப்பத்துடன் தொழில் திணைக்களத்துக்கு வழங்க வேண்டும். இது தொடர்பான மேலதிகமான தகவல்களை பெறுவதற்கு உங்களுடைய மாவட்டத்தில் உள்ள தொழில் திணைக்களத்தினை நீங்கள் அணுகுகின்ற பட்சத்தில் இது தொடர்பான மேலதிகமான தகவல்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.